வணக்கம் நண்பர்களே, Jersha kitchen சேனல்ல ரொம்பவே கிறிஸ்பியான Mysore pak எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வெளி சைடு ரொம்ப கிறிஸ்பியா இருந்தாலும் வாயில போட்டதும் அப்படியே கரைஞ்சி போயிடும். இந்த Mysore pak செய்யறதுக்கு நான் இப்போ ஒரு கப் கடலை மாவு தான் எடுத்தேன். ஒரு கப்புங்கிறது நூற்றி அறுபது கிராம். இதுல அறுநூற்றி அறுபது கிராம் Mysore pak நமக்கு கிடைக்கும். வாங்க இந்த டேஸ்டான Mysore pak எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, அவுட் சைட் லேயர்லாம் ரொம்ப லைட் கலர் ஆட்டம், உள்ளாடி அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம பெட்டி கடையில சின்ன வயசுல வாங்கி சாப்பிட்ட Mysore pak. ஃபர்ஸ்டா Mysore pak ரெடி ஆனதான் அதை உடனே ஒரு பாத்திரத்துல கொட்டி வைக்கணும். அதுக்கான பாத்திரத்தை நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெய் தடவி வச்சிடலாம். அப்புறம் ஒரு கப் கடலை மாவு சலிச்சு வச்சிருக்கேன். இந்த கப்பில் தான் நான் இப்போ ஒரு கப் எடுத்தேன். எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்துக்கோங்க. கண்டிப்பாக சலிச்சு எடுக்கணும், கட்டி எல்லாம் இல்லாமல் தான் நமக்கு வேணும். அப்புறம் எந்த கப்பில் நீங்கள் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு எண்ணெயை ஃபஸ்ட்டு இதில் ஊற்றி நல்லா கலந்து விடலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போது இந்த Mysore pak செய்கிறதுக்கு ஒரு கப் கடலை மாவுக்கு ஒன்று அரை கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். அரை கப்பை இந்த கடலை மாவில் ஊற்றியாச்சு. மீதி ஒரு கப் இருக்குது, அதை சூடு பண்ணி வைக்கலாம். இந்த ஒரு கப்பில் அரை கப் நெய் சேர்த்துருக்கேன், அரை கப் எண்ணெய். இந்த ரெண்டையும் சூடு பண்ணி ஓரம் வைக்கலாம். இனி நம்ம மைசூர் பாக்கில் ஊற்ற வேண்டிய டைம் இதை ஒரு வாட்டி கூட சூடு பண்ணலாம். அப்புறம் ஒன்னே கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்னே கால் கப்புங்கிறது கரெக்டான அளவு. ஒன்று அரை நீங்கள் சேர்த்தீங்கன்னா கடைகளில் எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்கும் ஒன்னே கால் கப்புங்கிறது. இனி இது மூழ்கிற அளவு நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிச்ச அப்புறம் இதில் பாகுப்பதம் செக் பண்ணலாம். இது ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிற டைம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற கடலை மாவு பேட்டரை இதில் ஊற்றலாம். இதில் வந்து ஒரு கம்பி பதம் வந்தாலும் பரவாயில்லை, அது வரலனாலும் பரவாயில்லைங்க. இப்போது இது ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிடுச்சு பாருங்க, கையில் நல்லா ஒட்டுது. இந்த டைம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கடலை மாவு பேட்டரை இதில் ஊற்றி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை வந்து இதோட மெயின் ப்ரொசீஜரை இதை கலக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அதை கிளறி விடாமல் இருந்தால் இது அப்படியே அடி பிடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க. இதை கொஞ்சம் கலந்து விட்ட அப்புறம் இனி இதில் மணத்துக்கு வேண்டி கால் டீஸ்பூன் ஏலக்காய் சேர்க்குறேன். ஏலக்காயும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த எண்ணெய் எல்லாம் இதை அப்சர்வ் பண்ணி இதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்க. அதுவரை இதை நல்லா கலரை விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒரு கப் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்து எண்ணெய் இதில் ஊற்றலாம். ஊற்றி இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கடலை மாவு இந்த எண்ணெயெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண அப்புறம் இன்னும் இதில் திரும்ப திரும்ப எடுத்து வச்சுருந்த எண்ணெய் எண்ணெயெல்லாம் ஊற்றலாம். இப்படியே இந்த ப்ரொசீஜரை நம்ம திரும்ப திரும்ப செய்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம லாஸ்ட்டு எண்ணெயெல்லாம் தீர்ற டைம் நம்ம கடலை மாவு பேட்டர் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் பாருங்க. உள்ள நிறைய பபிள்ஸ் மாதிரி ரொம்ப பொங்கி வந்தது போல இருக்கு பாருங்க. இந்த டைம் நம்ம ஊத்துற எண்ணெயும் இதை அப்சர்வ் பண்ணாது பாருங்க. இனி இந்த டைம் நம்ம இதை வேறொரு பிளேட்டுக்கு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த ஒரு பவுலுக்கு நம்ம இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
நம்ம இதை கொட்டுற பாத்திரம் கொஞ்சம் குழிவான பாத்திரமாக இருந்தால் நமக்கு அந்த உள்ளாடி இருக்கிற கலர் சேஞ்ச் ஆகி நம்ம கடையில் வாங்குறது போலவே கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஆழமான பாத்திரம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை பீஸ் போடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இது கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப சூடாக தான் இருக்குது இப்போவே. இனி பீஸ் போட்டு இதை வச்சிடலாம். பீஸ் போட்டு வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து இனி இதை எடுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரொம்பவே சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதோட உள்ளாடி உள்ள கலரை பாருங்கள். கலரை நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. நம்ம ஒரு குழிவான பாத்திரத்தில் தட்டி வச்சதுனால பாருங்கள், உள்ளாடி கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. வெளி லேயர் லைட் எல்லோ கலர்லேயும் உள்ளாடி டார்க் கலர்லேயும் இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான Mysore pak ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை காமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீட்டிலேயே சமைக்கலாம், நலமாக வாழலாம்.